சொர்க்கம் சினிமா படத்துல சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு பிடிப்பார். என்ன பாட்டு?
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறணும். இது நடக்குமான்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமாக ஜன தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி,
நாலு கோடி ரூபாய் ரயில்ல பணம் பிடிபட்டுன உடனே நாடு முழுக்க ஏதோ என்கிட்ட வச்சு பணத்தை எடுத்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தாங்களா. சொர்க்கம் சினிமா படத்துல சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு பிடிப்பார். என்ன பாட்டு?
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
இதுல சன் டிவி எங்க இருக்கு? யாரு சன் டிவி காட்டுங்க பாப்பலாம். நீங்க தானா? நீங்க இப்ப இதை மட்டும் பொன்முடி மட்டும் ரிப்பீட் பண்ணி போடுங்களான்னு பாக்கலாம்.
திமுக வந்து ஒரு இலக்கோட இது பண்ணி பயணிக்காங்கல்ல, ஒரு இருநூறு தொகுதியை வெற்றி பெறணும், அது மாதிரி ஏதாவது இருக்கா?
எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறணும். என்னுடைய இலக்கு அதுதான். தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறணும். இது நடக்குமான்னு நீங்க கேட்கலாம்.
ஏன்னா இப்ப வந்து தேர்தலுக்கு அடித்தளமிட்டாச்சு, பிரச்சாரம் போட்டாச்சு. இப்ப முதற்கட்டமா நீங்க இப்ப ஏடிஎம்கே இன்னுமே சில பகுதியில வந்து திண்ண பிரச்சாரம் தான் தொடங்கிட்டாங்க. பாஜக கூட அடுத்த கட்ட வியூகம் அப்படி இருக்கும். நீங்க என்ன மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களோட கூட்டணியோ வெற்றிக்கான இதை கொண்டு போக போறீங்க?
அது ரொம்ப சிம்பிளுங்க. இன்னைக்கு மின்சார கட்டணம் உங்க வீட்டுல பில் எவ்வளவு கட்டிருந்தீங்க அப்படின்னா, பால் விலை இன்னைக்கு எவ்வளவு கூடுது. ஆக இன்னைக்கு tamilnadu ல யாருமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாங்க இருநூறுல ஜெயிப்போம், இருநூறுல ஜெயிப்பாங்க. அதாவது மக்களுடைய மனநிலை மாறி இருக்குது. நிச்சயமாக ஜன தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வேற வேற ஏதாச்சும்?